கலகலகலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
எனக்கு அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷியை ரொம்ப பிடிக்கும். அவர் இந்த வையகத்துக்கு கொடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? வாழ்க வளமுடன். என்ன அழகான வார்த்தை, என்ன அழகான வார்த்தை. திரும்ப திரும்ப அது நேரங்காலம் பார்த்து சொல்லணும். அதை ஒரு தடவை அப்படி தான் நான் சொல்லிவிட்டு நான் மாட்டிக்கணும் வீட்டில். அவன் சாதம் வடிக்கும் போது கஞ்சி தண்ணி கையில் பட்டுக்குது. ஆ அண்ணா வாழ்க வளமுடன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சுங்க. ஏன்னா எந்த இடத்துல எப்போ சொல்லணுமோ அப்போ தான் சொல்லணும், எல்லா இடத்துலையும் சொல்லிடக்கூடாது இல்லை. அதனால தான் எதுக்காக சொல்ல வரேன்னா, எல்லா இடங்களிலுமே சார் நல்ல வார்த்தைகளை பேச கற்றுக் கொடுங்க. இப்போ நிறைய பேருக்கு தெரியல சார், அது வாழ்க்கையில் எப்படி யாரை மகிழ்விக்கிறது, யாரை இது பண்ணுறது, மகி எப்படின்னு தெரியல. இங்கே கூட நான் அசனமாம்பேட்டைக்கு போயிருந்தேன், காஞ்சிபுரம் பக்கத்தில் அசனமாப்பேட்டை. அங்கெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான பட்டிமன்றம். நானும் பாக்யராஜ் சாரு, நிழல்கள் ரவி எல்லாரும் போயிருந்தோம். பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வரும்போது ஒருத்தன் ஓடி வந்தான் சார், பதறி அட்டிஷன் வந்து, sir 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 please sir please sir, ஒரே ஒரு செல்ஃபி சார்னா. சரி எடுத்துக்கிடான்னு எடுத்துக்கின உடனே கேட்டான், சார் சார் நீ யார் சாருன்னு கேட்டான். எதுக்குடா அப்போ எதுக்குடான்னு செல்ஃபி எடுத்த? எனக்கு எப்படி இருந்திருக்கேன் மனசு. எப்படி ஒரு ஆளுகிட்ட பழகணும்னு தெரியாமலே நம்ம படித்து என்ன பிரயோஜனங்க? எப்படி என்ன பிரயோஜனம் சார்? எப்படி எழுதணும், எப்படி பழகணும்லாம் பெரியவங்க அன்றைக்கி சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி இல்லை, மாறி போச்சே. அதை விடுங்க. தாம்பரத்தில் ஒரு ஒரு தந்தையார் இறந்துட்டார், ஒரே பையன் அவன் இருக்கிறான். அவங்க அப்பா விசாரிக்கிறதுக்கு உறவுக்காரன் பூரா வரான். முதல்ல ஒரு ஆள் வந்தான், தூரத்து உறவு, சொந்த உறவு. அப்பா போயிட்டாருன்னு கேள்விப்பட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்தது. எப்படி போனாருன்னா, ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார். எங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்? தாம்பரத்தில் தான் பார்த்தேன். போயா சிட்டியில் எவ்வளோ பெரிய டாக்டர் இருக்கிறான், அங்கே காட்டுறதை விட்டுட்டு தாம்பரத்தில் காட்டினா எப்படா பழைப்பான்? தப்பு தான்ட்டான். ஒரு மணி நேரம் பொறுத்து இன்னொருத்தன் வந்தான். அப்பா போயிட்டான்னு கேள்விப்பட்டேன், எப்படி? இதே வசனத்தை சொன்னான். எங்கே காட்டினேன்? அவன் தாம்பரத்தில் காட்டினேன்னு திட்டிட்டு போட்டான். சிட்டியில் தான் டாக்டர்கிட்ட காமிச்சேன், பெரிய பெரிய டாக்டர்கிட்டலாம் காமிச்சேன், அப்பயும் போயிட்டாருன்னா. உனக்கு அறிவு இருக்காடா? உள்ளூரில் எவ்வளோ டாக்டர் இருக்கிறான், இவங்கிட்ட காட்டுறதை விட்டுட்டு அங்கே இழுத்தும் போய் இழுத்தும் போய் அந்த ஆளை அலைய விட்டா எப்படிடா பழைப்பான்? அம்பங்குக்கு போட்டானா. அரை மணி நேரம் பொறுத்து இன்னும் ரெண்டு பேர் வந்தான். கேள்விப்பட்டேன் அப்பா எப்படி போனார். அவன் கேட்கறது முந்தி அவன் சொல்லிட்டான், உள்ளூரில் பத்து நாள் காட்டினேன், சிட்டியில் பத்து நாள் காட்டினேன், அப்படி இருந்தால் அவர் பிழைக்கலேன்னா. எங்கேயாவது ஒரு இடத்துல காட்டுறதுக்கு துப்பு இல்லை, அந்த ஆளை நீயே போட்டு தள்ளிடா போடா அப்படின்ட்டு போட்டான். கடைசியில் ரெண்டு மணி நேரம் பொறுத்து இன்னும் நாலு பேர் வந்தான். கேள்விப்பட்டான்னா அவன் புள்ள சொன்னான், அப்பா நீங்கள் நாலு பேரும் அந்த ஆளையே எழுப்பி கேட்டுக்கோ, என்னை எல்லாம் கேட்டு கேட்டு அவர் போன இடத்துக்கு என்ன அனுப்பிடுவீங்க போல இருக்குது, நீ ஏன் கேட்டுக்கன்ட்டான். இன்றைக்கி வாழ்க்கையில் அப்படி தான் சார் இருப்பான். வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டாடணும்னா உங்கள் பிள்ளைகளை உங்கள் பிள்ளைகளாக மட்டும் பாருங்கள். இன்னொரு பிள்ளையோடு தயவு செஞ்சு அவனை கம்பேர் பண்ணவே பண்ணாதீங்க. அது அப்படிக்குது, இது எப்படிக்குது, நீ வந்து எனக்கு வாய்ச்சிய, அவன் ஒரு மாதிரியாக நம்மளை பார்ப்பான். நானாக கேட்டேன் இந்த வீட்டில் பிறக்கணும்னு? அப்படி கேட்குற வாய்ப்பு இருந்தால் நான் பிரைம் மினிஸ்டர் வீட்டில் பிறந்திருப்பேன்ல. அவருக்கு கல்யாணம் ஆகலையோ? சரி, எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி வேணும்னா நாம் எதையுமே ஒரு தாழ்வாக அணுகக்கூடாது, உயர்வாக பார்க்க பழகுங்க. உயர்வாக பார்க்க பழகுங்க சார், மகிழ்ச்சியாக இருக்கும் எப்பயுமே. அப்படியும் க சமீபத்தில் கோயம்புத்தூரில் நடந்த ஒன்று சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு பையன் ப்ளஸ் டூவில் ஃபெயில் ஆகிட்டான் சார். ஃபெயில் ஆன உடனே என்ன பண்ணான், அவன் சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். ஏன் தெரியுமா இந்த மாதிரி இடத்துக்கு போகிறாங்க? அம்மாவும் அப்பாவும் அவனிடத்தில் அதிகமாக பேச தவறியதனால்தான் இந்த மாதிரி முடிவுக்கு போகிறாங்க. நிறைய பேசுங்க, எங்கள் அம்மா எங்கள் அப்பா நம்பிக்கைக்குரியவர்கள்னு அவன் நம்பணும் இல்லை. அப்போது அந்த பையன் ஃபெயில் ஆகிட்டு என்ன பண்ணான், சூசைட் பாயிண்ட்டுக்கு போயிட்டான். அவங்க அப்பா எப்படியோ காப்பாற்றி கொண்டு வந்துட்டார். இருந்தாலும் ஒரு மூணு மாதம் அவன் அது மனசை விட்டு அவனுக்கு அகலலை, போவே இல்லை, போவே இல்லை. அவன் முகத்தை பார்த்து க வருத்தப்பட்ட அவங்க அப்பா என்ன பண்ணார், ஒரு நாள் ஒரு ஏக்கர் நிலத்தில் பருத்தி வச்சிருக்கார். அந்த பருத்தி செடியெல்லாம் பார்க்கலாம் வாடான்னு சொல்லி அவனை கூட கூட்டிகிட்டு போனார். அப்படியே ரவுண்டு பார்த்துட்டு வரும்போது ஒரு செடி பூச்சடிச்சிருக்குது. பூச்சடிச்ச அந்த ஒரு செடியை பார்க்குறார். பார்த்துட்டு பையன் எதிர்க்கே சொன்னார், அந்த வேலை செய்கிற ஆளுங்களை கூப்பிட்டு இந்த ஏக்கர் பூரா கொளுத்திடுன்ட்டார். இந்த ஒரு ஏக்கர் நிலத்தில் இருக்கிற அத்தனை பருத்தி செடிகளையும் கொளுத்திடுங்கன்ட்டார். அப்போது அந்த பையன் கேட்டான், என்னப்பா பைத்தியக்காரத்தனமாக இருக்குது, ஒரு செடியில் பூச்சடிச்சுது, நீ ஏன் எல்லா செடியும் கொளுத்துற? அப்போ அப்பா உடனே பிடிச்சிட்டாரு, நீ கூட ஒரு தடவை தான்டா ஃபெயில் ஆன, அதுக்காக ஏன் வாழ்க்கையை முடிச்சுக்கிற? அதுக்காக தான்டா நான் சொன்னேன் செய்கிறேன். அப்போ தான் மனசு மாறினா. ஒரு செடிக்காக அத்தனை செடிகளையும் கொளுத்துவது எப்படி தவறோ, ஒரு நிலையை ஒரு வருஷம் நான் ஃபெயில் ஆனதுக்காக என் வாழ்க்கையை முடித்து கொள்வது தவறுபா, இனி இந்த தவறை செய்ய மாட்டேன்னு அவன் மனமாற்றம் பெற்றான். இப்படி தான் நாம் வழி நடத்தணுமே தவிர நாம் வந்து அதுக்கு முரட்டுத்தனமாக ஒரு முடிவாதம் எடுக்கக்கூடாது. இன்னொரு வரலாறு சொல்கிறேன். சேலத்தில் ஒருத்தன் நீட்டில் ஃபெயில் ஆகிட்டு உயரமான இடம் நம்ம ஊரில் எதிரானு செல்ஃபோன் டவர் தான் உயரமாகுதுன்னு அது மேலே ஏறிட்டான். ஊரே வந்தது, அப்பா அம்மா கெஞ்சறாங்க, வாடா இறங்கி வாடா இறங்கி, முடியாது, என் முடிவில் மாற்றமே கிடையாதுன்ட்டான். விழப்போகிறது உறுதின்னான். அப்போ அவன் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஓடியாந்தான், அல்லறி அடிசின்னு.
நண்பா நல்ல வேளை உழல இல்லை, அங்கே ஏறுறா அங்கே ஏறுறா, நான் சொல்கிறதுக்கு ரெண்டு வார்த்தை கேட்டுக்கின்னு இறங்குடா பாவி, உன் முடிவை எடு. நான் வரும்போது உன்னை காப்பாற்றுறதுக்கு ஓடியாரும்போது ஒரு பெரியவரை பார்த்தேன். இந்த மாதிரி கீழே விழுந்து அகால மரணம் அடைந்தால் அதுக்கு என்ன ஆகும்னு கேட்டேன். அகால மரணம் அடைவனுக்கு அடுத்த ஜென்மம் இருக்குதுன்னு அந்த ஆள் சொன்னான்டா. ஒருவேளை நீ கீழே கீழே விழுந்து உயிர் விட்டேன்னா அடுத்த ஜென்மத்தில் பிறந்தேன்னு வச்சுக்கோ, மறுபடியும் எல்கேஜிலேருந்து படிக்கணும்டா, கொஞ்சம் யோசிடான்னா. மலை மலை மலைன்னு இறங்கி வந்துட்டான் சார் அவன். இனி ஒரு ஜென்மத்தில் எவன்டா மூட்டை தூக்குறது எல்கேஜிலேருந்து, வேணாம் போ, ஆயிரம் சொல்லட்டும் உலகம்னு இறங்கி வந்தான். யாருக்கு எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லணும், பக்குவமாக சொல்லுங்கள். ஏன் நம்ம கோவப்படணும், உணர்ச்சி வசப்படணும்? மகிழ்ச்சியாக எல்லாத்தையும் சந்தோஷமாக எடுத்துங்க. எதையுமே நீங்கள் எளிமையாக எடுத்துங்க. எளிமையாக எடுத்தீங்கன்னா நமக்கு பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. வாழ்க்கையை கொண்டாடி ஜெயிக்கணும்னா ரெண்டு விஷயம், ஒன்று மௌனம், இன்னொன்று சிரிப்பு. நீங்கள் ரெண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஒய்ஃபு ம கண்ணாமண்ணான்னு ஏதாவது பேசட்டும் வீட்டில், மௌனமாக இரு, பிரச்சனையே வராது. எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அதை கேட்டும் போய் உக்காந்து அந்த அம்மா ஏறி பாடி இருக்குது. என்ன ஸ்ரீ என்ன திருப்பதியில் கேட்டாங்க, திருச்செந்தூரில் கேட்டாங்க, பழனியில் கேட்டாங்க, திருப்பதியில் கேட்டாங்க, எல்லாம் மொட்டை அடிக்கிற ஊராக சொல்லுது. நம்மால் கம்முன்னு உக்காந்துக்கிறான். உக்காந்துட்டு ஏன் ஒன்றுத்துக்குமா பதில் சொல்ல மாட்டேன்? உள்ளூரில் என்னை தவிர எவனும் கேட்கல. கேட்காதவன்லாம் உனக்கு பெருமையாக தெரியுது, கேட்குற நான் உனக்கு சிறுமையாக தெரியுதுன்னா போயா நீ இப்படி தான் பேசுவ, சமாதானமாயிடுறாங்கல்ல. சார் நான் என்ன கேட்குறேன், எல்லாத்துக்குமே எதிர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்தால் தான் பிரச்சனை அதிகமாகும். சில நேரங்களில் மௌனமாக இருக்க பழகுவோம், சில நேரங்களில் சிரித்து பழகுவோம். ரெண்டுமே அந்த பிரச்சனைகளை வளரவிடாமல் தடுக்கிற மிகப்பெரிய ஆயுதங்கள். அதை மகாத்மா காந்தி தன் வாழ்நாளிலே கையில் எடுத்துக்கொண்டார். பிள்ளைகளுக்கு நல்லா பேசுங்கம்மா. பேச ப நிறைய பிள்ளைகளுக்கு பேச தெரியல, யாருக்கிட்ட என்ன பேசணும்னே தெரியல சார் அவனுக்கு. நிஜமாக சொல்கிறேன், உண்மையில் த பொய் சொல்லலை, உங்களுக்கே தெரியும். யாராவது நம்ம வீட்டுக்கு உறவுக்காரன் வந்தால் உட்காந்து பேசுகிறான் அவன், அவன் யாரோ அந்நியனை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போடுறான். நாம தான் நாம் வந்து தான் போராடி கிடக்கிறோம். என்னையே என் தம்பி வீட்டுக்கு போய்க்கிறேன், அவன் பையன் மேலேருந்து கீழே இறங்கி வந்தான், பார்த்துட்டு பிரமிச்சு நின்னான். என்னடா தம்பி எப்படி இருக்கிறேன்னு? இல்லை சார் உங்களை எங்கேயோ வாட்ஸ்அப்லேயோ ட்விட்டர்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதா. நான் டே உன் பெரியப்பாடா நான், இன்றைக்கி அவனுக்கு உறவு தெரியல, ஊர் தெரியல, யாருன்னு தெரியல. நாம தான் சொல்லிக் கொடுக்கணும் அவனுக்கு நிறைய விஷயங்கள். பிள்ளைகள் அயல், அது அவன் அயல் நாட்டில் இருக்கிற மாதிரி அந்நியன் ஆகிட்டான் வீட்டுக்குள்ளேயே. நிறைய விஷயங்கள் நல்ல வார்த்தைகளை சொல்லிக் கொடுங்க. பெரிய பெரிய விஷயங்கள் நான் சொல்ல விரும்பலை. வாழ்க்கையில் மனிதனை மனிதன் தொடர்பு படுத்துவது எது? நல்ல வார்த்தைகள் தான் உங்களையும் என்னையும் தொடர்பு படுத்தும். அந்த மரியாதைக்குரிய வார்த்தைகள், நல்ல மங்களகரமான வார்த்தைகளை பேச பழகுமே. அதனால தானே நமக்கு தமிழ்நாடு அரசாங்கம் இருமொழி கொள்கைன்னு ஒன்று வச்சுருக்காங்க இல்லையா? இருமொழி கொள்கைன்னு ஏன் வச்சிருக்கிறாங்க? நம்ம காலங்காலமாக பேரறிஞர் அண்ணா அவர்கள் தோற்றுவித்தது அது. இருமொழி கொள்கை போதும்னு அன்னைக்கு நமக்கு சொன்னாங்க. ஏன்? ஒன்று வணிக மொழி, இன்னொன்று வாழ்க்கை மொழி. வணிக மொழியாகிய ஆங்கிலம் உலகத்தை வலம் வருவதற்கு தேவை, வாழ்க்கை மொழியாகிய தமிழ் வாழ்வதற்கு தேவை. அதனால்தான் ரெண்டு மொழினாங்க. மனுஷனை தொடர்பு படுத்துறதுக்கு இந்த மொழி, அதில் நல்ல வார்த்தைகள் பேசும். நீங்கள் பேசி பாருங்களேன். நம்ம அவரவர் தாய்மொழி அவரவருக்கு உயர்ந்தது. தெலுங்கு பேசுகிறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி. மலையாளம் பேசுகிறீங்களா அது உங்களுக்கு உயர்ந்த மொழி. கன்னடம் பேசுகிற சார், மொழியில் அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு உயர்ந்தது. எல்லாத்துக்கும் அத்தனை மொழிகளுக்கும் தாய்க்கு தாயான மொழி நம்ம தமிழ் மொழி இல்லையா? அதனால் நீங்கள் அதில் அந்த மொழியில் எவ்வளோ சுகம் இருக்குது சார். எல்லா இடங்களிலுமே மலிந்து கிடக்கிறது. யாரிடத்தில் எப்படி, ஏன் ஒரு ஆள் நம்ம மூத்தவங்களை பார்த்து நீ என்று சொன்னால் கூட அது கொலைக்கு சமம்னு மகாபாரதம் சொல்லுது. மகாபாரதத்தில் வருதுங்க, நீ என்று சொன்னாலே அது கொலைக்கு சமம்னா. நான் அதை படிச்சுட்டு பதறிட்டேன். ஒரு நாளைக்கு நம்மளை எத்தனை பேர் கொல்றான், நீ வா போன்னு தானே சொல்கிறான் நிறைய பேர். எவ்வளவு பண்பாட்டை சொல்லி கொடுக்கிறது, எவ்வளவு நாகரிகத்தை சொல்லி கொடுக்கிறது. நாம் இன்னைக்கு எல்லாமே பேச தவறியதுனால பல பெரும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. படிப்பு மட்டுமே ஒரு மனிதனுக்கு வாழ்க்கை அல்ல, படிப்பை தாண்டிய பண்பாடுதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையாக அமையக்கூடும் என்றால், இன்னொன்று சொல்லணுமா, படிப்பே நமக்கு சோறு போடாட்டாலும் நம்முடைய பண்பாடு நேர்மையும் நமக்கு ஒரு காலத்தில் சோறு போடும். எனக்குள்ள நான் படிப்பு வரலன்னாலும் பரவாயில்லைங்க, விடுங்க. இங்கே இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் வணங்கி கேட்குறேன், படிப்பு வரலையா விட்டு தள்ளுங்க சார், அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அவனுக்கு என்ன வரும்னு பாருங்க, அதில் அவனுக்கு சிறப்பாக்குங்க. விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைத்ததை விரும்பிக் கொள்ள வைப்பதற்குரிய வாய்ப்பை நாம் உருவாக்கிவிட்டால், இப்போ பார்த்தீங்கன்னா டிராகன் ஒரு படம் பார்த்துருப்பீங்க யாராவது, பார்த்தீங்களா? டிராகன் படம் பாருங்க, அவசியம் பாருங்க.
அதனுடைய தீம் ரொம்ப அருமையாக இருக்குது. நான் சமீபத்தில் பல படங்கள் பார்த்தேன். பார்த்துட்டு வெளியில் வந்தால் ஒரு அருவாளையோ ஒரு கத்தியை தூக்கின்னு போய் எவனையாவது நாலு பேர் குத்தணும் போல ஒரு உணர்வை தூண்டுறான். இந்த ஒரு படம் தான் மனுஷனை திருத்துறதுக்கு ஒரு மார்க்கத்தை டிராகன் படத்தை எடுத்திருக்கணும். ரொம்ப உண்மையிலே இருக்குது, நல்லா இருக்குது, போய் பாருங்கள். அதில் என்ன ஆகுது, இந்த பையன் ஒரு தவறு பண்ணுறான். தவறு பண்ணி வாழ்க்கையில் ஜெயிக்கிறான். ஆனால் அது தவறுன்னு உணர்ந்து தண்டனை அனுபவிக்கிறான். அப்போ கூட அவங்க அப்பன் தன் நிலையிலிருந்து மாறாமல் பிள்ளையை ஏற்றுக்கொண்டு அவனுக்கு ஒரு நல்ல வழியை கற்றுக் கொடுத்து ஆதரவு கொடுக்குற கதை சார் அது. இன்னைக்கு இருக்கிற தேவை அது. நீங்கள் அதை தயவு செஞ்சு பாருங்கள். அது நம்ம மாற்றிக்கணும். நம்ம மாற்றிக்கிட்டோம்னா மாற்றிக்கிட்டோம்னா பல மாற்றங்கள் உருவாகும். ஏன்னா படிப்பு என்பது வே அறிவுக்கு தீனி போடுகிற படிப்பு வேறு, அனுபவத்தில் பெறுகிற படிப்பு வேறு. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ கற்றுக்க வேண்டியது இருக்குது. பணத்தை தேடித்தான் இந்த உலகம் பிரபஞ்சம் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. பணம் பணம் தான். இன்னைக்கு பாருங்க, யாரை பார்த்தாலும் அங்கே நான் ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே ரெண்டு ஏக்கர் வாங்கி போட்டுருங்க, இங்கே அஞ்சு ஏக்கர் வாங்கி போட்டுருக்கிறேன். வாக்கிங் காலையில் போகும்போது நிம்மதியாக உடம்பு நல்லா இருக்கணும்னு நிறைய பேர் வாக்கிங் போவான். கூட வரவனோட போ போவாதீங்க, தனியாகவே போங்க இனிமேல். அவன் கூட வரவன் சும்மா இருக்க மாட்டான். இந்த இடத்த ஆயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறான்னா நான் வேணான்னு வந்தேன், இன்றைக்கி ஒரு கோடி போகுது. அவன் வாக்கிங் வந்த வேலையும் போச்சு. அவன் அப்படியே ஷாக்காகி போய் படுத்துக்குவான். அதில் என்ன இருக்குது சார்? நமக்குன்னு எது நிலைக்குமோ அதுதான் நிலைக்கும். நமக்குன்னு உள்ளது எங்கேயும் போகவே போகாது. ஆறு ஏக்கர் வாங்கட்டும், அறநூறு ஏக்கர் வாங்கட்டும், ஆறாயிரம் ஏக்கர் வாங்கட்டும், அந்த ஊரில் அவனுக்கு ஆறு அடி நிலம் நிரந்தரமாக சொந்தமாகுது. அது ஏற்கனவே வாங்கி வச்சுக்குது. இவனுக்குன்னு அது வாங்கி வச்சுக்குது இல்லை. அவன் அங்கே வாங்கி போட்டான், இங்கே வாங்கி போட்டான்றான். அது சொல்லுது நான் உனக்கு ஏற்கனவே வாங்கி போட்டு வச்சுக்கிறேன்டான்னு. இதுதான் சார் வாழ்க்கை. இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம் சார், மகிழ்ச்சியாக இருப்போம் சார், ஆனந்தமாக இருப்போம் சார். வார்த்தைகளால் ஒருவரை பாராட்டுங்கள். ஒருத்தர் உங்கள் எதிரில் உயர்றாரா, உயர்ந்தவரை பாராட்டுங்கள், வாழ்த்துங்கள். நீங்கள் ஒருவரை வாழ்த்தினால் உங்களை வாழ்த்த கடவுள் இரண்டு பேரை ஏற்பாடு செய்வார். எவ்வளோ வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது சார். நாங்கள்லாம் ஆசிரியர், எந்த பையனையும் நாங்கள் திட்டின வரலாறே கிடையாது. நீ ஒன்றுத்துக்குமே உருப்பட மாட்ட, லாய்க்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது. எங்கள் வாயில் அந்த வார்த்தையும் வராது. அவன்லாம் என்ன ரொம்ப பாராட்டுவேன், படுத்துவான் சில நேரங்களில். ஆனாலும் அவனை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுவோம். அதுவும் அந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஐயா அனுபவசாலி, அவர் டெக்ஸ்ட் புக் ஆத்திரையா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தையே தயாரித்த தலைவர் அவர் தான். நிறைய அனுபவம் உடையவர். நாங்கள்லாம் பசங்க கிட்ட எல் நிறைய அனுபவம் சார். நான் கற்றுக் கொடுத்ததை விட அவனிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம். நீங்கள் எப்பயுமே யாருக்கிட்டையும் கற்றுக்கலாம் சார். அவன் சின்ன வயசு, அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்காதீங்க. நம்மளை விட பல விஷயம் அவனுக்கு தெரியும்.
உண்மையில் சொல்கிறேன், அவனுக்கு எல்லாமே தெரியும். அவனை மேலே நம்பிக்கை வச்சு அவனோட நம்ம நல்லா அணுகுவோம், நிச்சயமாக அது பண்ணுவான். சில தப்புகளில் குழந்தைத்தனமாக வரும். எனக்கு ஒன்றா ஒருத்தன் பேப்பரில் எழுதியிருந்தான், ஆன்சர் எழுதியிருந்தான், தெரியுமா உங்களுக்கு? ரோமன் லெட்டர் டூ போட்டுட்டு ஏழாம் நம்பர் கேள்வி நம்பர் போட்டு எழுதிக்கிறான். ஆன்சர் பாருங்க, கர்த்தரே இந்த பேப்பரை திருத்துவர் பக்கத்தில் அமரும், அவர் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும். இரட்சகனே உன் திருவடியை பணிந்து வேண்டுகிறேன், இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார். இப்போ எனக்குன்னு பாவனும் உறுதி பெற்றான். இதை படித்து எனக்கே ஒரு மாதிரி அது. அவன் என்னம்மா எழுதுனான், அவனெல்லாம் கோட்டு, அது வந்து பப்ளிக் பேப்பர், அது ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சில பேர் விளையாட்டாக எழுதுவான் தெரியுமா? ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைன்னு ஒரு தடவை கேட்டிருந்தேன். அவன் எழுதிக்கிறான் பார், நீங்கள் ஜென்மத்திலையும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி. இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள்னு எழுதிக்கிறான் யா. ராஜா ராம் மோகன் ராய் இந்த நால்வரும் நல்ல நண்பர்கள், ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள். ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும், மோகன் தீர்த்து வைப்பார். என்ன டெவலப்புடா, என்ன டெவலப்புடா. என் ஜென்மத்திலும் இந்த மாதிரி படிக்கவும் முடியாது நான். இன்னொன்று தெரியுமா, இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், எழுதி வைங்க. இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால், அது இந்த மண்ணில் வாழும் பெண்களால் மட்டும்தான் என்று நம்பிக்கை உடையவன் நான். அதனால் தாய் வடிவத்தில் அந்த தர்மம் நடக்குது, தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது, சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது. அவங்க இன்னொரு குழந்தை பசியாக இருக்கிறத எப்பயும் பொறுத்துக்க மாட்டாங்க. நமக்கு அந்த கவலை அவ்வளோவா இருக்காது, அவங்களுக்கு தான் அந்த கவலை ஆட்டி படைக்கும். அதனால்தான் சிவாலயங்களில் போய் பாருங்கள், அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய சிலைகள் இருக்கும். நான் நாளைக்கு போய் கவனிங்க, அறுபத்தி ரெண்டு நாயன்மார் சிலை நிற்கிற வடிவத்தில் இருக்கும். காரைக்கால் அம்மையார் மட்டும்தான் உட்கார்ந்த வடிவத்தில் இருக்கும். கல்லாக படைக்கிற போது கூட ஒரு தாய் நிற்கக்கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடுயா, நம்ம வழிபாடு. அதனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கற்றுக் கொடுக்குது. எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம். உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு. ஒருத்தர் போய் கேட்குறாரு, ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார், பிஎம்டபிள்யூ காரு வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வருஷம் ஆகும், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். அப்படியா? ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார், உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா? எயிட் மந்த், எட்டு மாதம் கஷ்டப்படணும். சரி, ஒரு கிரிக்கெட் வீரனை போய் கேட்டார், பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஒன் டே மேட்ச் போதும், ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன். சபாஷ். அப்போ ரத்தன் டாட்டா இருந்தால் ரத்தன் டாட்டாவை போய் கேட்டாங்க, பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? அஞ்சு வருஷம் ஆகும். கேட்டவனுக்கு அசந்து விட்டான்.
அவர் ஒரு வருஷம்னாரு, அவர் எட்டு மாதம்னாரு, அவர் ஒரு நாளுன்னாரு. மல்டி மில்லியனர், பெரிய கோடீஸ்வரன். உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்கிறீங்க. அவர் சொன்னார், பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு, அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும்னாரு. இப்போ புரியுதுங்களா? நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வாக இருக்கணும். அவரை பற்றி யோசிச்சான், இவர் கம்பெனியை பற்றி யோசிச்சார். இப்போ ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா? ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிறாரு. ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிற போது முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரம் உயரத்தில் மேலே போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான், ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிற, இந்த வயசுலையும் உழைக்கிற, என்னத்த உனக்கு இல்லை, எங்கே பார்த்தாலும் இருக்குது, எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற, போதாதான்னார். அப்போ ராக்பெல்லர் சொன்னார், இந்த ஃப்ளைட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம், வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது, இதோட பைலட்டை இறங்க சொல்லிடலாமா, பைலட்டை நிறுத்திடலாமா, நிறுத்த சொல்லலாமான்னாரு. ஐயோ எல்லாமே போயிடும். ஆ அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்ணுறோம்ல, அதே தான். ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும், உழைத்து கொண்டே இருக்கிற வேண்டும், முடிந்த வரையில் உதவிக்கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார். அதனால் உங்களுக்கு இன்னும் கூட வேண்டுகிறேன், பிள்ளைகள் மார்க் எடுக்கலேன்னு பதறாதீங்க. எங்கள் தெருவிலேயே நான் பல கூத்தெல்லாம் பார்க்குறேன். எல்கேஜி போகுது, அது பாவம், அது என்னன்னே தெரியல உலகம். அது மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னு மண்டை இடிச்சுக்கிறாங்க அப்பாவும் அம்மாவும். அதுக்கு என்னன்னு தெரியாமல் விளையாடுங்குது. இது என்ன, அது என்ன ஐஏஎஸ்ஐ எழுதுது, மார்க் குறைஞ்சா போக போகுது, மார்க் குறைஞ்சதுன்னு கவலையே படாதீங்கம்மா, மனசில் தைரியமாக இருங்க, சந்தோஷப்படுங்க. ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் எல்லா சப்ஜெக்ட்லேயும் வாங்கிட்டான்னா அவங்க தான் கவலைப்படணும். ஏன் தெரியுமா? எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிடுவான். ஐம்பது அறுபது வாங்குறவன் தான் கட்சி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான். அவன் தான் அடிக்கடி போய் மாத்திரை வாங்கினோடா மருந்து வாங்கினோடான்னா எல்லாத்துக்கும் உதவி செய்வான். நமக்கு உதவாத பிள்ளைகள் தூரத்தில் இருக்கிறார்கள், உதவுகிற பிள்ளைகள் அருகில் இருக்கிறார்கள். அந்த அருகில் இருக்கிற பிள்ளை தான் அவசியமானவன்னு மாற்றி பாருங்க, மாற்றி பாருங்கன்ற நான். வெளிநாட்டுக்கெல்லாம் போனெல்லாம் அவன்லாம் திரும்பி வரமாட்டான். அவங்க இருக்கிற சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துங்கிறான். அந்த வாழ்க்கையில் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டீங்க இங்கே. ஏன்னா அந்த அம்மாவுக்கெல்லாம் பொண்ணு, அதுவும் பையன் திரும்பி வந்தாலும் வருவான். இங்கே யாராவது இருந்தாக்கா வருத்தப்படாதீங்க, உண்மையை சொல்கிறேன் நான். பையன் வந்தாலும் வருவான் திரும்பி, அந்த பொண்ணுங்க வரவே வராது. மாமியார் தொல்லை கிடையாது, நாத்தனார் பிரச்சனை கிடையாது. அது வச்சத்தான் சட்டம். இல்லை ஏதாவது வீட்டுக்காரன் தப்பாக சொல்லிட்டான்னா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் போதும், அவனை தூக்கி விசாரணையே கிடையாது, உள்ளே வச்சுருவாங்க. இவ்வளவு பாதுகாப்பு அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால அது அந்த ஊரை விட்டு வரவே வராது. நாம தான் நம்ம கதறி கிடக்கிறோம். அதனால் நம்ம வீட்டு பிள்ளைகள் நம்ம கூட இருக்கிறான்னா மகிழ்ச்சி அடைங்க, அவனை பேச விடுங்க. திறமை வேறு, புத்திசாலித்தனம் வேறு. மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறவன்லாம் ரிப்போர்ட்டர். அவன் மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படுத்துகிறான் பார், அவன் தான் ப்ரமோட்டர்.
நமக்கு ப்ரமோட்டர் தான் தேவைப்படுது, ரிப்போர்ட்டர் வேண்டாம். நிறைய விஷயங்கள் சிந்திச்சு பாருங்க. இதே குரோம்பேட்டையில் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போகிறேன். ஒருத்தர் அவங்க குழந்தை, சின்ன குழந்தை சார், அவன் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் கூட வந்தான். அவங்க அப்பா கேட்டார், மெடிக்கல் ஷாப்காரரு, சார் எறும்பு மருந்து இருக்குதான்னு கேட்டார். எதுக்கு? எறும்பை சாகடிக்கிறதுக்கு கேட்டார். அவன் வீட்டில் எறும்பு தொல்லை கேட்டார். இந்த ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா? ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான். உடனே அப்பா மனசு மாற்றிக்கிட்டார், சார் எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார். ஏன் தெரியுமா? ஒரு செகண்டு யோசிச்சார், நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன், அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான். இந்த வயசில் அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு வீட்டுக்கு கூட்டாந்தாருன்னா ஒரு ஒரு வார்த்தையில் மனமாற்றம் பெறலாம். நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு, நிறைய பகிர்ந்துக்குங்க. அன்னைக்கு ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமாக. அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான். அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுத்துறாங்க, கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான். அப்பாவை பார்த்து மிரண்டு போனான். ஐயோ என்ன நடக்க போதோன்னு நினச்சான். உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான். மைண்டு வேலை செஞ்சுது. அப்படியே ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணான். வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிங்கன்னா, டாடி நான் மேத்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் வாங்கினா நீ என்ன நினைப்பேன்னா, ஹார்ட் அட்டாக்காக வந்தாலும் வந்துருண்டான்னார். அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னா. அவங்க அப்பா சொன்னார், இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கின ஒரே ஆள் நீதான்டான்னார். அதை சூழ்நிலையே மாற்றிட்டான் பார்த்தீங்களா? அப்படியே போய் சொல்லியிருந்தான் கொடுத்துருந்தான்னு வச்சுங்க, ரெண்டு வாங்கு வாங்குன்னு வாங்கியிருப்பார். என்ன அருமையாக அந்த சூழ்நிலையை மாற்றினான் பார்த்தீங்களா? நீங்கள் அவனுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டணும். தப்பா ரைட்டான்லாம் பார்க்காதீங்க, அது ஒரு புத்திசாலித்தனம். தன்னை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையை தன பாதகத்தை தனக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளுகிற பக்குவம் அவனுக்கு வாய்க்கப்பட்டிருக்கிறது. நம்ம மகிழ்ச்சி அடையணும் சார். எதுலேயுமே சந்தோஷப்படுங்க. வாழ்நாளில் மற்றவர்களோடு சிரித்து பேசுங்க. ஃபோன் எடுத்தால் கூட நல்லதை பேசுங்க, நல்லதை பாராட்டுங்க, நலம் விசாரிங்க. ஏன்னா அந்த ஃபோன் இன்றைக்கு சாதாரணமானதில்லை, ஒரு சரித்திர உலகத்தை படைத்து கொண்டு இருக்கிறது. அதனால் நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்லதை எண்ணுவோம், நல்லதை செய்வோம். நிறைய முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு உதவி செய்வதில் தான் வாழ்க்கையின் மகிழ்ச்சியை உச்சத்தில் கொண்டு போகும். அவர்கள் வாழ்த்த வாழ்த்த நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம் என்பதனாலே யாருன்னு பார்க்காதீங்க, யாருக்கு உதவி செய்யணும்னு பார்க்காதீங்க. யாருக்கு உதவி தேவையோ, யாருக்கு நான் தேவை, எனக்கு என்ன கிடைக்கும் என்று பேசுவதை விட யாருக்கு நான் தேவைப்படுகிறேன் என்று பார்க்கிற பார்வைதான் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும், நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக்கும் என்று சொல்லி, புத்தகம் என்பது வாசிப்பதற்கு மட்டுமல்ல, சுவாசிப்பதற்கும் அதுதான். அந்த கருத்துக்களை கையில் எடுத்துக்கும். ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நம்ம ஃபாலோ பண்ணாதான் வாழ்க்கையில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும், மன திருப்தி இருக்கும், மன நிறைவு இருக்கும் என்பதை சொல்லி நிறைவாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன்.
எது நமக்கு உரியதோ அது அன்றைக்கு கிடைக்கும். எப்பப்போது யார் யாருக்கு என்னென்ன நிகழணும்னு இருக்குதோ அது அது அப்பப்போ நிகழ்ந்தே தீரும். ஆறு மாதத்துக்கு முந்தைய பெருமாள் கோயிலுக்கு போய் என் பேரை சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி பட்டாச்சாரியார் கற்பூர தீபாராதனை எடுத்து என் கிட்ட வந்தார். அவருக்குன்னு தட்டில் போடுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயை மடித்து தனியாக வச்சுருந்தேன். அது பக்கத்தில் நூறு, அது பக்கத்தில் ஐநூறு, ரெண்டு தனித்தனியாக வச்சுருந்தேன். செல்ஃபோனை எடுத்து எடுத்து உள்ளே வச்சதுனால எல்லாம் தலைகீழ மாறி போச்சு. இந்த அஞ்சை ரெண்டு விரலை விட்டு தேடுறதுக்குள்ளே ஐயரே டென்ஷன் ஆகி எதிர்பக்கம் போயிட்டார். அந்த மூணாவது ஆள்கிட்ட நிற்கிற போது அப்போ தான் எனக்கு அந்த அஞ்சு ரூபாய் சிக்கிச்சு கிடச்சிது. அதை எடுக்கிற வேகத்தில் இந்த உள் முன்னாடி இருந்த ஐநூறு எகிரி அந்த யார்கிட்ட நிற்கிறாரோ அவன் காலில் போய் விழுந்தது. அவன் குனிஞ்சு பார்த்துட்டு இது நம்ம ரூபாய் இல்லைன்னு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டான். ஐநூறை பார்த்த உடனே அவர் செத்த இருங்கோன்னு சொல்லி பெருமாள் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டார். அந்த ஐநூறு என்னது? இன்னைக்கு அவனுக்கு மரியாதை கிடைக்கணும்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு. அவர் யார் வீட்டு பணம்னு பார்க்கல, யாருக்கு பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறாரு. அது ஏன் பணம்னு நான் பாதுகாத்தேன், அது உன் பணம் இல்லைடா, அது அவனுக்கு மரியாதை கொடுக்க போகிற பணம்டான்னு அவனுக்கு கொடுத்தாருன்னா யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன நடக்குமோ அதை நடந்தே தீரும். நமக்கு உள்ளது எவனாலும் எடுக்க முடியாது, நமக்கு உள்ளது வந்தே தீரும். ஒரு காலத்தில் உங்களுடைய பொருளை இழந்து விட்டீர்களா? நம்பிக்கையோடு இருங்கள். சத்திய பிரமாணமிட்டு சொல்லுகிறேன், நான் நேர்மையாக சம்பாதித்தது, உழைத்து சம்பாதித்தது போய்விட்டது. ஆனால் கடவுள் ஒரு நாளைக்கு கொடுப்பான். அது இயேசுவாக இருக்கட்டும், அது அல்லாவாக இருக்கட்டும், அது பெருமாளாக இருக்கட்டும், எல்லாம் வல்ல சிவனாக இருக்கட்டும், நான் நம்புகிற ஒரு கடவுள் திரும்ப எனக்கு கொடுப்பான் என்று நம்புங்கள். நிச்சயமாக அந்த பணம் உங்களிடத்தில் வந்து சேர்ந்தே தீரும். இந்த மாற்றம் தர்மத்துக்கு என்றுக்கும் தோல்வி வந்ததே கிடையாது. அள்ளி கொடுத்தவர்களுக்கு யாரும் வைத்ததே கிடையாது. வாழ்த்தைத்தான் சொன்னார்கள். வள்ளல் எம்ஜிஆர் ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஓட்டு வேட்டைக்கு சென்றுகிறார். காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் போகும்போது நேரமாயிட்டது, வீட்டுக்கு போனான்னும் போது தொண்டர் ஒருத்தர் சொன்னார், ஐயா உங்களை பார்க்கணுன்னே ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி காலையிலிருந்து கால் கடுக்க நிற்குது, போக பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே ஜீப்பை அந்த பக்கம் விடுன்னாரு. ஜீப்பை நிறுத்தி இறங்கி போய் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை எண்ணி பார்க்க மாட்டார், அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுத்தார். வாங்கின பாட்டி அழுது தே அழுது கண்ணீராக வருது. ஏன் பாட்டி பணம் பத்தலையா, நான் இன்னும் தர சொல்கிறேன்னு உள்ள ஜீப்புலேருந்து எடுத்துன்னு வர போகிறார். இல்லை தம்பி, நான் உங்கள் அம்மா ஸ்தானத்திலேருந்து சொல்கிறேன் ராஜா, அதுக்காக தான் ஏன் நான் ஒரு நாள் பூரா நிற்கிறேன். அந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையாக இருப்பா.
நம்பியார் நிஜமாலுமே நல்ல மனுஷன்யா. அவர் மாதிரி ஒரு குருசாமி உலகத்திலே கிடையாதுயா. ஒழுக்கமான மனுஷன். அவரை வில்லனா பார்த்து பார்த்தே அந்த பாட்டி இவருக்கு நல்லவனுக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்குது பார்த்தீங்களா? இந்த வாழ்த்து தாயா நம்ம வாழ வைக்கும். மற்றவர்கள் வாழ்த்துக்களை நாம் பெறுவோம். பிள்ளைகளை பெற்றோர்கள் செய்வது பிள்ளைகளுக்கு என்ற ஒரு பொன்மொழி இருப்பதனால் நாம் கூடுமானவரை பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வதன் மூலமாக நல்ல புண்ணியங்களை சேர்ப்போம். இந்த பூ உலகில் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.